கரிசனம் தெரியாதா? இது பாருங்க, சுண்டக்காய். ஆயிரக்கணக்கான குருவிகள் மேலே இருக்குது இங்கே. பாருங்க, சோளம், இது வட்டக்காய், வெங்காயம் இருக்குது. இங்கே எல்லாம் சோளம் வேணா இதெல்லாம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் தம்புள்ளை நகரத்தில் நிற்கிறோம். தம்புள்ளை என்றாலே எல்லாருக்கும் தெரியும், பிரதான மத்திய மரக்கறி சந்தை அங்கே தான் இருக்குது. இலங்கையில் இருக்கிற நாலா பக்கமும் இருந்து வருகின்ற மரக்கறிகள், பழங்கள் எல்லாமே இங்கே இருந்து தான் இலங்கையில் இருக்க எல்லா இடத்துக்குமே விநியோகிக்கப்படுகிறது. இந்த மத்திய சந்தையில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு மணி ஆகுது. இந்த நாலு மணிலேருந்து நாங்கள் காணொலி எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே வித்தியாசமான விஷயங்கள்லாம் நடக்கும், அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்கங்களும் இருந்து அதிக அளவிலான வாகனங்கள், அதாவது மரக்கறிகள் மற்றும் பழங்களை ஏற்றி கொண்டு வர வாகனங்கள் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே லொரிகள் தான். உங்களாலே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு மணி ஆகுது. நான்கு மணி ஆகுது. இந்த நேரத்தில் சந்தைக்கு எல்லா இடத்துலேருந்து வந்த வாகனங்கள் உள்ளுக்கு இப்போ தான் உள்ளே விடுறாங்க. ஓகே, இப்போ நாங்களும் உள்ளே போய் பார்க்கலாம். திருப்பாங்க. ம் ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே போக போகிறோம். முதலாவது என்ட்ரன்ஸ்குள்ளே வந்து பார்த்தோம்னு சொன்னால் என்ட்ரன்ஸ்லேயே நிறைய போலீஸார்கள்லாம் வந்து நிற்கிறாங்க. ஓகே, இந்த இடம் தான் என்ட்ரன்ஸ். பாருங்கள் எப்படி பிரமாண்டமாக இருக்குன்னு. முன்னுக்கு வந்த உடனே செக்யூரிட்டி கார்டெல்லாம் இருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆஃபீஸ் காரியாலயம் இருக்குது. இந்த இடத்துல இவ்விடத்தில் வாகனம் நிறுத்த தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போர்டு போட்டிருக்கிறாங்க. பிஓசி ஏடிஎம் எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. ஓகே, அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் முக்கியமாக மேலே குருவிகள் கொஞ்சம் நிற்கிது. குருவிகளோட சத்தம் தாங்க முடியலை. என்ன குருவி அப்படி இருக்குது, அவ்வளோ கிளியராக தெரியலை. சரி, இப்போ போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது ஏ போர்ஷன் ரெண்டு போட்டிருக்கிறாங்க.
இதில் வெறும் வெங்காயங்கள் ஏற்றி வந்திருக்கிற சாரின்னு நினைக்கிறேன். ஓ, வெங்காயங்கள் ஏற்றப்பட்டு வந்திருக்குது. பாருங்க, குருவி சத்தம் தாங்க முடியல எப்படி என்ன. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. அது சின்ன கடையில் பெரிய கடைகள் தான். ஓகே, இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏலம் கூறுவாங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இவ்வளோ வாகனங்கள் பார்த்தா எல்லாம் உள்ளிட்டு உள்ளிடுதாங்க. இங்கே கீரைகள் வந்துருக்குது. இது வெங்காயம் தான். லேன் மாஸ்டரையும் சாமான் கொண்டு வந்துருக்குறாங்க. இங்கே மரவள்ளி கிழங்கு இருக்கு. தம்புள்ளையை சுற்றி இருக்கிற பெரும்பான்மையான கிராமங்கள் சிங்கள கிராமங்கள். அது எல்லாமே விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட கிராமங்கள். அங்கிருந்து உற்பத்தி செய்யப்படுற விவசாய பொருட்கள்லாம் இங்கே தான் கொண்டு வந்து அப்படி தான் இது உருவாகி இருக்குது ஆரம்பத்தில். ஆனால் இப்போ இந்த மெப்பை நாங்கள் காட்டுறோம். அந்த மெப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இலங்கைன்னா நடு மத்தியில் இருக்கும் இந்த சந்தை. நாலா பக்கமும் இருந்து கொண்டு வருவாங்க. பாருங்க கோவா. அப்படியே இதுக்குள்ளே பார்த்தா வேண்டாம். இது என்ன பூசணி? என்ன பூசணி. அப்படியே இங்கால பார்த்தோம்னா அங்கால என்ன இருக்குது? நோக்கல் நோக்கல். காலையில் நாலு மணிக்கு சும்மா பரபரப்பாக இருக்குது இந்த இடம். இதில் பெரிய பெரிய வட்டக்காவெல்லாம் வந்திருக்குது. இது பாருங்க, இதில் இவ்வளோ வட்டக்கா. ஓகே, இப்போ நாங்கள் வந்தது ஒரு போர்ஷன். அடுத்தபடி தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த சந்தைக்கு வியாபாரத்துக்காக வரவர்களுக்காக வேண்டி வாஷ்ரூம் வசதியெல்லாம் செய்து கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ இந்த அந்த ஏரியாவுக்கு சும்மா போய் பார்ப்போம். இந்த இடத்துல என்னென்ன வசதிகள் இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக எதையும் காட்டுறோம் நாங்கள்.
ஓகே, இது வந்து ஆண்கள் பெண்களுக்கென கழிவு கழிவறை வசதிகள் செய்ய செய்து வர தரப்பட்டிருக்குது. இந்த இடத்துல காசுகள் அறவிடுறாங்க. ஓகே, அடுத்து தூர இடங்கள்லேருந்து வர வாகனங்களுக்குரிய பார்க். இங்கே பாருங்கள், பெரிய ஏர்போர்ட் மாதிரி இருக்குது பார்க்கும்போது. ஆமாம், பெரிய பெரிய லொரிகள்லாம் வந்து நிற்கிது. ஓகே, அங்கேயும் போய் பார்ப்போம். ஓகே, இப்போ இது இந்த இந்த போர்ஷனில் தான் நாங்கள் இப்போ வந்தோம். இப்போ இங்கால ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கெண்டர்லாம் வந்து நிற்கிது. அடுத்து இங்கேருந்து கொள்வனவு செய்கிற மரக்கறிகள்லாம் இந்த மாதிரியான வண்டிகளில் கொண்டு போய் தான் வாகனங்களை ஏற்றுறாங்க. அதுக்குரிய சின்ன சின்ன வண்டிகள்லாம் இருக்குது வேறு. சரி, அப்படியே தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த சந்தைக்குள்ளே சின்ன சின்ன கெண்டீன்கள் இருக்குது. இதில் ஒரு கேண்டீன்களும் இருக்குது. அப்பா, இங்கே தான் அந்த குருவின்ற சத்தம் கூட இருக்குன்னு. ஓகே, இன்னொரு போர்ஷன் இருக்குது. மூன்று போர்ஷன் என்ன, மூன்று பிரிவுகள் காணப்படுது. அதான் வாவ். ஓகே, இப்போ இதுக்குள்ளே நாங்கள் போவோம். வாவ், இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் எவ்வளோ மரக்கறிகள் எல்லாம் இங்கே பாருங்க. இந்த இடத்துல அதிக அளவிலான இது கிராபு, நோக்கல், முள்ளங்கி இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. மேலே ஒரு ஒரு குருவி ஒன்று இருக்குது. அது என்ன குருவின்னு இன்னும் கண்டுபிடிக்கலாம இருக்குது. புறாவா? புறாவா நிற்குது. ஓகே, அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கே இருக்க எல்லா கடைகளுமே சிங்கள கடைகள் தான். ஒரு tamil கடையும் இல்லை. அதாவது சில வேளை இருக்கலாம், ஆனால் போர்டுகள் எல்லாமே சிங்களத்தில் தான் இருக்குது. இங்கே இது வந்து உருளைக்கிழங்கா, இதில் உருளைக்கிழங்கு வந்துருக்குது, வெங்காயம் இருக்குது. இது என்ன உருளைக்கிழங்கு? தக்காளி என்ன? ஆ, இங்கே பாருங்க மாங்காய். இது பழங்கள் சந்தை நினைக்கிறேன். என்ன இங்கே பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா இது வந்து பழங்களுக்குரிய சந்தையாக இருக்குது. அன்னாசி இருக்குது, மற்றது பார்த்தீங்கன்னா வாழைக்குலை இருக்குது. கிளிநொச்சி யாழ்ப்பாண பக்கம் இருந்து வாழைக்குலையெல்லாம் அப்படி பெரிய பெரிய லொரிகள் ஏற்றிட்டு வருவாங்க. ஸோ எல்லாமே இங்கே கொண்டு வந்து தான் ஏலம் போடுறது. இப்போ நாங்கள் கதைக்கிறது இல்லாமல் ஒரு குருவின்ற சத்தம் கேட்கும். நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ஆயிரக்கணக்கான குருவிகள் மேலே இருக்கும்ண்டு. இதில் இந்த இடத்துல ஏதோ வேலை திட்டம் நடக்குது போல். அடுத்து இந்த பாருங்க, பொலஸ் என்று சொல்லுவாங்க. கூடுதலாக சிங்களாக்கள் விரும்பி சமைக்கக்கூடிய ஒரு உணவு தான். அடுத்து இந்த இடத்துல ஒரு கேண்டீன் இருக்குது. ஓகே, அடுத்தபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறிகள் ஏற்றிட்டு வந்திருக்கிற லோரி. லீக்ஸ் இருக்குது, கேரட் இருக்குது. இது வட்டக்காய், ரட்டை வட்டக்காய். இதில் வற்றாலை கிழங்கு எல்லாம் பிடிங்கி கழுவி இருப்பாங்க போகிற எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆட்டோவில் வந்திருக்குது பாருங்க. லொரி எல்லாம் எப்படி அடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சொத்து இடம் தான், அந்த அளவுக்கு பிஸி இந்த இடம். இது நெல்லிக்காய் என்ன? ஆ, மூட்டை மூட்டை மிளகா, மூட்டை மிளகா வந்துருக்குது. பொம்பளை ஆக்களும் பிஸ்னஸுக்கு வராங்க.
இதெல்லாம் வற்றாழை கிழங்கு, கறிமிளகாய். இதில் பார்த்தீங்கன்னா கீரைகள், கங்குங் கீரை இதுதான். பொன்னாங்கண்ணி இருக்குது, கங்குங் இருக்குது கீரை. இது ஒரு வகையான வட்டக்காய் தான். ஐயா மேய்க்க வட்டக்காய் வட்டக்காய் சரி. இது பாருங்க பச்சை மிளகாய். இதில் என்ன வந்திருக்குது பாருங்க. இதில் மாம்பழமா? இல்லை, இதுக்கு என்ன சொல்கிறது, ஃபெஷன் ஃப்ரூட். ஃபெஷன் ஃப்ரூட் வந்திருக்குது இந்த இடத்துல. இல்லை இல்லை, இது வேறு ஏதோ. ஆ, மாம்பழம் தான். வாவ், இங்கே பாருங்க கத்தரிக்காய் எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னு. எப்படி இருக்குண்ணே? கோவா போன்ஸ். இந்த இடத்துல இது கோவா இலை, கோவா இலை மட்டும் இலை கோவான்னு சொல்லுவாங்க இது. அடுத்து இலை கஞ்சி வித்துட்டு வர்றாரு நினைக்கிறேன் நான். இதுலேயும் ஒரு வட்டக்காய். கத்தரிக்காய், விதவிதமான கத்திரிக்காய் எல்லாம் இருக்குது. கத்தரிக்காய் இங்கால பார்த்தோம்னா இது என்ன பற்றாழை கிழங்கு, கொய்யா, இதுவும் கொய்யா தான். அம்ப
Apple
apple அம்பை, ஆ இதுதானே ஆப்பிள் அம்பை, ஆப்பிள் மாதிரியான மாம்பழமா. ம் இந்த இதில் ஒரு இது ஒன்று இருக்குது. மற்ற என்ன ஆ மல்கோவா, பூகோவான்னு சொல்கிறாங்க. முருத்தங்காய், ம் சோளம். இங்கே பாருங்க, சோளம் வந்திருக்கு இந்த லொரியில். இங்கே எல்லாம் சோளம் என்ன, இதெல்லாம் சோளம். இதில் கறிவாழை, கறிவாழை வாழைக்குலை எல்லாம் வந்திருக்குது. கறிவேப்பிலை வாழை வாழைக்குலை வந்திருக்கு. சார் ரம்பை, ஆப்பிள் அம்பை. என்ன கத்திரிக்காய் கேட்குறாங்க. தக்காளி எடுத்துட்டோம். இந்த இப்போ சாம்பிளுக்கு வைக்கிறாங்க. அப்படி கத்திரிக்காய் அப்படி இருக்குது. பரவாயில்ல. அப்படி பார்த்தோம் என்றால் இப்போ நாங்கள் ரெண்டாவது போர்ஷனுக்கு வந்துட்டோம். பாருங்க மாம்பழங்கள். இது இதில் ஒரு வகையான மாம்பழம், இதில் ஒரு சிவப்பு நிற மாம்பழம், நெல்லி, இதில் ஒரு வகையான மாம்பழம், சேரன், கருத்த குழம்பு, கருத்த குழம்பான் அங்கெல்லாம் இருக்குது. அதில் இருக்க அடுத்தது இது ஃபுல்லாக மாங்காய் ஏரியா தான். இது නෑ අඹ මොනවද නම? විලා විලා. ஓகே, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போனது ஐயா? முறை ஏதோ முறைண்டு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, என்னென்னு தெரியாது, பார்த்ததில்லை நாங்கள். அடுத்து இங்காலையும் மாம்பழம் தான். இதில் திராட்சை இருக்குது. இது ஃபுல்லாக பழங்கள் ஏரியா. இதை பாருங்க, கொய்யா இந்த சைஸ் இதில் பாருங்க. இங்கே இது பட்டர் ஃப்ரூட், பப்பா பழம் இருக்குது. ஓகே, பேப்பரை சுற்றி கொண்டிருக்காரு அந்த ஐயா. இதில் ஈரப்பழம். இதில் பலாக்கா நல்ல வாசமாக இருக்குதப்பா. பாருங்க சைஸுகள். தொடர்ந்து இந்த இடத்துல வாகனங்கள் வந்து கொண்டே இருக்குது. இதுலேயும் மாம்பழம். அப்புறம் இங்கால பார்த்தீங்கன்னா இஞ்சி. இந்த லொரி ஃபுல்லாக இஞ்சி வந்திருக்குது. ஆ வாசம், இஞ்சி வாசம் அப்படி இருக்குது. வாகனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். ஓகே மக்களை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தம்புள்ளை சந்தையில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ நிறைய விஷயங்களை காட்டியிருக்கோம். எங்களுக்கு இது ஒரு புதிய அனுபவம். நீங்களும் நிறைய விஷயம் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து இந்த பார்க்காத சில விஷயங்களை வந்து எடுத்து காட்டியிருக்கிறோம். ஓகே, தொடர்ந்து இந்த ஏலம் கூறுவாங்க, அதை தான் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இது பாருங்க, மாம்பழ லொரி ஒன்று வந்திருக்கு.
வற்றாழை கிழங்கு, வெள்ளை நிறத்தில் இருக்க வற்றாழை கிழங்கு இந்த இடத்துல நிற்குது. இது பீட்ரூட், வாழைக்கொலை. இது ஏதோ கிளிநொச்சி பக்கம் வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னன்னு பாருங்க, கரிமிளகா என்ன ஒரு அழகாக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் அதுக்குள்ளே போகிறோம். அப்படி உள்ளே ஒரு வாகனத்தை கொண்டு போய் திரும்பி கொண்டு வரதே அவ்வளோ பெரிய காரியமாக இருக்கும் போல. தக்காளி பெட்டியுடன் ஒரு வாகனம் போகுது. ஒரு லேண்ட் மாஸ்டர் வந்துருக்குறாங்க. இப்போ ஒரு லொரியிலேருந்து கொண்டு வந்த பொருள்லாம் இங்கே வச்சுருக்குறாங்க. இது விளிம்பிலி பழம்னா விளிம்பிலி மாம்பழம் எல்லாம் வியாபாரத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க. கல்போஞ்ச், கல்போஞ்சி என்று சொல்கிறது. எல்லாரையும் மல்லியில் பாருங்க கலர் பத்தோல் கற்றாழை கிழங்கு சிங்கள ஊர்களில் அதிகமாக பயிரிடக்கூடிய ஒரு ஒரு விவசாய பயிர் உண்டு. ம் சுண்டக்காய், எலபட்டு, இது ஒரு கடை.
சின்ன வெங்காயம் வந்து இதில் என்ன சிறப்புன்னு கேட்டால் இது எல்லாமே இலங்கையில் எங்களோட நாட்டு உற்பத்தி பொருள். ஏன்னா கொழும்புலையும் இப்படி பார்க்கலாம். ஸோ வெளிநாட்டிலேருந்து வந்த நிறைய இப்போ வெங்காயம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே எங்களோட நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருள். அதுதான் இதில் சிறப்பு. இதில் போஞ்சி இருக்குது. இப்படி தான் அந்த மூன்று போர்ஷன்லேயும் இருபுறமும் கடைகள் இப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க.